அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் ஆதியாகமம் 15:1. ஆபிரகாமுக்கு கர்த்தர் தரிசனமாய் சொன்ன ஒரு நல்ல வார்த்தை, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அப்போ இவனுக்கு அதற்கு முன்பாக ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்தில் ஜெயத்தோடு தான் வருகிறான். இந்த காரியங்கள்லாம் நடந்த பிறகு தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்கிறார். அப்போது அந்த யுத்தத்துக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு அவனுக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம், எனக்கு ஒரு ஆபத்து வந்தால் என்னோடு கூட யார் நிற்பா, எனக்கு ஒரு வாரிசு இருந்தா எனக்காக யுத்தம் பண்ணுவதற்கு எழும்புவாங்களே என்றெல்லாம் நினைத்திருக்கலாம். இப்படி வாரிசு இருப்பதன் மூலமாக நாம் பலத்தின் மேல் பலன் அடைஞ்சிருவோம். நம்மை சுற்றி வரக்கூடிய ஆபத்துகளுக்கு பயப்படாமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கு தான் ஒரு ஆண் வாரிசு இருக்கிறதே, எனக்கு தான் பிள்ளைகள் என்னை சுற்றி இருக்கிறாங்களே, அப்போ அவங்க பார்த்துக்குவாங்க என்று சொல்லி ஒருவேளை தன்னுடைய வாரிசை குறித்து கூட அவன் நினைத்திருக்கலாம். அதனால தான் ஆண்டவரே நீர் எனக்கு என்ன தருவீர், எனக்கு பிள்ளை இல்லையே என்றதான ஒரு கேள்வியோடு இருக்கிறான். ஏனென்றால் பிள்ளை தான் அவனுக்கு பலன் என்று அவன் நினைப்பதால கர்த்தர் சொல்றாரு, இல்லை அப்ரகாமே, நான் உனக்கு என்ன செய்யணும், ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று. அப்போ நாம் நினைக்கிறோம், இந்த உலகத்தில் என் படிப்பு எனக்கு பலம் என்று நினைக்கிறோம், என் பணம் எனக்கு பலமாக இருக்கும்னு நினைக்கிறோம், என்னை சுற்றி இருக்கக்கூடியதான மக்கள், பேக்ரவுண்டு, ஜாதி, பின்புலம், இருக்கின்ற இடம், சொத்து, சுகம், இவையெல்லாம் எனக்கு பலம் என்று நாம் நினைக்கிறோம். உண்மை, இந்த உலகத்தின் மனிதர்கள் நினைக்கிறாங்க அப்படி, அது அவங்களுக்கு கரெக்டு. ஆனால் தேவ பிள்ளையே நாம் அப்படி நினைக்க வேண்டாம். இன்னைக்கு நாம் நினைக்கிறோம், ஐயோ அது நடந்திருந்தால் எனக்கு பலமாக இருந்திருக்கும், அது கிடைச்சிருந்துச்சுன்னா எனக்கு இன்னும் அடுத்த லெவல் நான் போயிருப்பேன் என்று, இதுவெல்லாம் என்னை பலப்படுத்தக்கூடிய விஷயங்கள் என்று பலவிதமான காரியங்களை நாம் யோசித்து யோசித்து விடை காண முடியாமல் அது தாமதமாக ஆக ஆக சலித்து போய் சோர்ந்து போய் நாம் ஒரு விரக்தி அடைந்து காணப்படுகிறோம். நானும் நீங்களும் நினைக்கிறோமே, அந்த மனிதன், அந்த பணம், அந்த பேக்ரவுண்டு நமக்கு ஒரு நாள் பலம் என்று சொல்ல முடியாது. ஆண்டவருடைய பிள்ளையாகி நமக்கு கர்த்தர் நேரடியாக இன்றைக்கு கொடுக்கிற ஒரு தூது என்னன்னா, உங்க பெயரை சொல்லி சொல்றார், ஆபிரகாமே என்று பெயர் சொன்னார்ல, அதே போல உங்க பெயரை சொல்லி அந்த இடத்துல சொல்றார், மகனே நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன், நான் உனக்கு பெரிய பலமாக இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஆகவே ஆண்டவர் நமக்கு பலமாய், ஆண்டவர் நமக்கு கேடகமாய் இருக்கிற போது எந்த பிரச்சனையும் எதிர்கொண்டாலும் நாம் நிச்சயமாக ஜெயிப்போம். ஆகவே அந்த குறிப்பிட்ட மனுஷன்தான் பலம் அன்று நாம் நினைக்க வேண்டாம், இந்த உறவு தான் நமக்கு பலம் என்று நாம் நினைக்க வேண்டாம். கர்த்தர் தான் நமக்கு கேடகம், கர்த்தர் தான் நமக்கு பலம். ஆகவே எந்த நம்மளுடைய நினைவுகளை காட்டிலும் கர்த்தருடைய நினைவு, கர்த்தருடைய வார்த்தை மிக பிரம்மாண்டமான காரியத்தை செய்யும். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். இந்த நாளிலிருந்து நினைங்க, நான் எதிர்கொள்ளக்கூடிய எந்த காரியத்திலும் எனக்கு என் தேவன் கேடகமாய் பலனாய் இருக்கும்போது நான் தோற்று போகவே மாட்டேன், நிச்சயமா நான் ஜெயிச்சிருவேன். எவ்வளோக்கு எவ்வளோ கீழான நிலையில நீங்க இருந்தாலும் சரி, ஒருவேளை ஆரோக்கிய குறைவு, நோயோடு இருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், எல்லா உறவுகளும் துண்டிக்கப்பட்டு அப்படியே தனித்து தனி மரமாக பட்டு போன மரத்தை போல கூட நீங்க இருக்கலாம். நீங்க பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் பலமாய் இருக்கிற போது நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த வார்த்தை சொன்ன பிறகு ஆபிரகாமுக்கு வந்த எல்லா காரியங்களிலும் அவன் ஜெயித்தான், அவன் தோற்று போகவே இல்லை. ஆகவே நான் சொல்றேன், ஆண்டவருடைய வார்த்தை நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சொல்றேன், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு கேடகமாய் மகா பெரிய பலமாய் இருக்கிறபடினால் நாம் வெற்றி அடைவோம். அநேகருக்கு முன்பாக எழும்புவோம், பிரகாசிப்போம். சுடர் விட்டு எரிகிற அந்த அருமையான அந்த நெருப்பை போல தான் நாம் இருப்போம். நாம் தோற்று போக மாட்டோம். பயப்படாதீங்க. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு நீர் எப்படி சோர்ந்து போன சூழ்நிலையில இந்த வார்த்தையை கொடுத்து அவனை ஆண்டவர் எழுப்பினீரப்பா, அதே போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த சூழ்நிலையில சோர்ந்திருந்தாலும் இந்த வார்த்தையின் பலனால் அவங்க எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும், வெற்றி மேல வெற்றி அடைந்து உங்க நாமத்தை அவர்கள் மகிமைப்படுத்தட்டும். இந்த நாள் அவர்களுக்கு வெற்றி நாளாக அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.